நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு பணம் கிடைத்திட நம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை இயற்றியிருக்கிறவர் சுந்தரர். ஸ்தலம் திரு ஓணகாந்தன் தளி. இந்த இருக்க இடத்துல இருக்க தலத்தில் இருக்கிற இறைவனை நோக்கி பாடிய பாடல் இது. இந்த பதிகத்தில் இருக்கிற 10 பாடலையும் படித்திட பொன்னும் பொருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிகத்தை முழு நம்பிக்கையுடன் தினமும் படித்து வர நம்மளுடைய வறுமைகள் எல்லாம் நீங்கி பொன்னும் பொருளும் கிட்டி நமக்கு நல்ல வாழ்வு அமைந்திடும். திருமுறை தேவாரம் எல்லாமே பண்ணோடு இசையோடும் பாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறை இருந்தாலும், இசையோட பண்ணோட பாட தெரியாதவங்களுக்கும் கடைக்கோடி மக்களுக்கும் திருமுறைகள் போய் சேர வேண்டும், அதனுடைய பயன் அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இந்த பதிகங்களை பாடி சொல்லாமல் படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூஜனை செய்யலுற்றார். கையில் ஒன்று காணம் இல்லை கடலடி தொழுது என் நல்லால். ஐவர் கொண்டிங்காட்டு ஆடி ஆள் குளிப்பட்டழுந்து வேணுக்கு உய்யும் ஆறு ஒன்றருளி செய்யீர் ஓணகாந்தன் தளி உளீரே. திங்கள் தங்கு சடையின் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாலேல் வாய்த்திரவால் கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கொற்றடியாளார் உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளி உளீரே. பெற்ற போல்தும் பெறாத போல்தும் பேணியும் கழல் ஏத்துவார்கள் மற்ற ஒரு பற்றிலர் என்றிறங்கி மதி உடையவர் செய்கை செய்வீரற்ற போல்வதும் அளந்த போல்தும் ஆபத் காலத்தடிகேல் உம்மை ஒற்றி வைத்திங்குன்னல்லாமோ ஓணக்காந்தன் ஒளி தளி உளீரே. வல்லது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்தொன்று இல்லை என்னீர் உண்டும் என்னீர் எம்மை ஆள்வான் இருப்பதென்னீர் பல்லை உக்க படுத்தலையில் பகலெல்லாம் போய் பழி தீர்த்தீங்கு ஒல்லை வாழ்க்கையை ஒளியம்மாட்டீர் ஓணகாந்தன் தளி உளிரே. கூடிக்கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைப்படாமே ஆடிப்பாடி அழுது நெக்கங்கு அன்புடையவர்க்கு இன்பம் மோரீர் தேடி தேடி திரிந்தென் தெய்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடிப்போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தளி உளிரே. வாரிருங்கழல் வால் நெடுங்கண் மலைமகள் மது விம்முத் கொன்றை தாரிரும் தடம் மார்பு நீங்காத தையலால் உலகுய்ய வைத்த காருறும் பொழில் கச்சி மூதூர் காமக் கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னை ஓணகாந்தன் தளி உளிரே. பொய்மையாலே போகி போக்கி புறந்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆழம் மாட்டீர் மேலே நாள் ஒன்றிடமும் கில்லீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர் உம்மை அன்றே எம்பெருமான் ஓணக்காந்தன் தளி உளிரே. வளையம் வைத்த குற்றம் மீவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைந்த சிந்தையாலே திருவடி தொழுதுயின் நல்லால் கலையமைந்த காமச்செற்ற குரோத லோபம் மதவருடை உளை அமைந்திங்கொன்றை மாட்டேன் ஓணக்காந்தன் தளி உளிரே. வாரம் ஆகி திருவடிக்கு பணி செய்ய தொண்டர் பெறுவதென்னை ஆரம் பாம்பு வாழ்வதுதாரூர் ஒற்றியூரேல் உம்மதென்று தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகேல் உம்தம் ஊரும் காடும் உடையும் தோளே ஓணகாந்தன் தளி உளிரே. ஓவணமேல் எருதுன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தாம் ஆவணம் செய்தாலும் கொண்ட வரை துகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவணத் தமிழ் பத்தும் வல்லார் பறையும் தாம் செய்த பாவம் தானே. திருச்சிற்றம்பலம். சுந்தரர் அருளி இருக்கிற இந்த பதிகங்களை நம்ம படித்து தினமும் படித்து நம்பிக்கையோட இறைவனை வேண்டி இறைவன் எல்லா அருளும் நல்ல வாழ்வும் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.